Hi, hello, வணக்கம். இது என்ன சமையலோ, நான் உங்கள் Chef Alex. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னா ஒரு christmas special பண்ண போகிறோம். அதாவது christmas ஸ்பெஷல் பிரியாணி செய்ய போகிறோம். குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். christmas ஸ்பெஷல் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் இரநூறு கிராம், இறால் நூறு கிராம், கனவா ஐம்பது கிராம், ஊற வைத்த அரிசி ஒன்றரை கப், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் இரண்டு, சிறிதாக நறுக்கிய குடமிளகாய் ஒன்று, சிறிதாக நறுக்கிய தக்காளி இரண்டு, பச்சை பட்டாணி ஒரு கப், பொரித்த மீன் நூறு கிராம், அரைத்த தக்காளி ஒரு கப், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், கிராம்பு பொடி அரை டீஸ்பூன், பட்டை பொடி ஒரு டீஸ்பூன், மிளகு பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன், குங்குமப்பூ அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. christmas ஸ்பெஷல் பிரியாணி செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வந்து பிரியாணின்னு சொல்லும்போது என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து chicken biryani செய்வோம், இல்லாட்டினா மட்டன் biryani செய்வோம், இல்லைன்னா சீ ஃபுட் biryani செய்வோம். ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னா, சிக்கனையும் சீ ஃபுட்டையும் சேர்த்து சம்திங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகி, அதாவது கொத்தமல்லி புதினா அதெல்லாம் போடாமல் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து ஒரு biryani செய்ய போகிறோம். ஸோ இப்போ நான் முதல்ல என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பேன் எடுத்திருக்கேன். அது நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கு பிறகு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போது அந்த எண்ணெய் வந்து சூடாயாச்சு. இதில் வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். நம்ம சிக்கன் இதில் சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் லைட்டாக அப்படி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆயாச்சு. அந்த சிக்கன் வந்து வதங்கிருச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துலாம். கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஏன்னா எவ்வளோக்கெவ்வளோ வெங்காயம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் லாங்காக குக் ஆகுதோ அதோட டேஸ்ட் வந்து கொடுக்கும். இந்த பிரியாணிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன செய்கிறோன்னா பெரிய தப்பு, அந்த வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சீக்கிரம் சமைக்கணும் அப்படின்ட்டு என்ன செய்வோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சு சமைப்போம். அதனால் டேஸ்ட் வராது. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கரெக்டாக பண்ணி பாருங்கள், அந்த வெங்காயம் வந்து நல்லா கரெக்டாக குக் ஆகி வரும்போது அந்த டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த வெங்காயம் தான். அதனால் லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போது அந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு.
பிறகு கொடமிளகா அதையும் இதில் சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம ஊரில் என்ன செய்வோம், கொடமிளகா நம்ம பிரியாணியில் சேர்க்க மாட்டோம். அதனால் இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்ட்டு கொடமிளகாவும் இதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து ரெட் கலர் கொடமிளகா இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, உங்களுக்கு எந்த கொடமிளகா இருக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். இப்போ அந்த கொடமிளகாயும் லைட்டாக வெந்தாச்சு. இதில் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் வந்து நான் ப்ரான் எடுத்திருக்கேன். அந்த ப்ரானில் வந்து என்னென்னா அதில் அந்த இது இருக்குது, டர்ட் இருக்குது, அதாவது அழுக்கு இருக்கு இல்லையா, அதையும் எடுத்தாச்சு. ஆனால் வந்து வால் பகுதியை மட்டும் வச்சுருக்கேன். இதை என்ன செய்யறோம்னா அப்படியே உள்ளே போட்டுடலாம். இதோட வச்சிருக்கிற இந்த கனவா, தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து கனவா அப்படிம்பாங்க. ஆனால் வந்து சென்னையில் வந்து கடம்பா அப்படின்னாங்க. ஸோ அது வந்து அதையும் இதில் சேர்த்துடலாம். என்னடா சிக்கனோட இது சீ ஃபுட் சேர்க்குறோம் அப்படின்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை வந்து ஒரு ஸ்பெஷல் பிரியாணி தான் இப்போ நம்ம பண்ணுறது. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஸ்குவிட்டும் ரொம்ப நேரம் குக் பண்ண வேணாம். இதை வந்து லைட்டாக வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பட்டை பொடி, கிராம்பு, மிளகு, மிளகு பொடியும் இதில் சேர்த்தலாம். காஷ்மீர் மிளகாய் பொடி, அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அந்த மசாலாவுடைய பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இதில் வச்சிருக்கிற இந்த தக்காளி இதையும் சேர்த்துடலாம். அதோட தக்காளி வந்து அரைச்சும் வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துருங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தக்காளி அந்த அரைச்சது எல்லாமே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதை வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன், அதை வந்து இதில் அப்படியே சேர்த்துலாம். நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் எடுத்திருக்கேன். இதை ஜென்டிலாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதோட நம்ம என்ன செய்ய போகிறோம், வச்சுருக்கிற இந்த பச்சை பட்டாணி அதையும் இதில் சேர்த்துடலாம். இல்லை தண்ணியும் விட்டுறலாம். தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை. இப்போ நம்ம வந்து தண்ணியை விட்டாச்சு. கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஒரு லிட்டை போட்டு அந்த ரைஸ் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம biryani வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் புளிப்புக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை லைட்டாக அப்படியே புளிஞ்சு விட்டுடலாம். இதில் குங்குமப்பூ அதை வந்து கொஞ்சம் தண்ணியில் வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் விட்டுடலாம். இதில் வந்து என்னென்னா நம்ம வந்து சீ ஃபுட் இதில் சேர்த்துருக்கோம். இதில் வந்து மீனை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் க மைதா மாவு சேர்த்து அதை வந்து பொரித்து எடுத்திருக்கேன். அதை வந்து இது மேலே வச்சிடலாம் அப்படியே. ஏன்னா நம்ம வந்து இதை ரைஸோட சேர்த்து குக் பண்ணும்போது என்னென்னா உடஞ்சிரும். அதனால நான் இதை வந்து பொரித்து தனியாக எடுத்திருக்கேன். இதை அப்படியே மேலே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இதை அப்படியே இறக்கி சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய christmas ஸ்பெஷல் பிரியாணி வந்து ரெடி ஆச்சு. இதை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.
Christmas special biryani செய்முறை. முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயை விட்டுறலாம். சிறிதாக நறுக்கி வச்சிருக்கிற அந்த சிக்கனை சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். அதோட சிறிதாக நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து அந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வதங்கினதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிட்டு கொடமிளகா இதையும் சேர்த்து மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கிட்டு இறாலையும் கனவாவையும் சேர்த்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. பிறகு பட்டை பொடி, கிராம்பு பொடி, காஷ்மீர் மிளகா பொடி இதையும் சேர்த்து மூணு நிமிஷம் கழித்து தக்காளியும் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. பச்சை பட்டாணியை சேர்த்ததுக்கு பிறகு கிளறிட்டு ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற விதத்தில் தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதை மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த biryani வெந்து வந்ததுக்கப்புறம் கடைசியில் குங்குமப்பூ தண்ணியும் சேர்த்து நம்ம மீனையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான ஒரு சுவையான christmas ஸ்பெஷல் பிரியாணி தயார். இப்போ நம்மளுடைய christmas ஸ்பெஷல் பிரியாணி வந்து ரெடி ஆச்சு. நீங்கள் வந்து இதில் வந்து நல்ல காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்யுங்கன்னா இதில் வந்து மிளகா பொடியை நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டு செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு தயிர் பச்சடி வச்சாலும் செமையாக இருக்கும்.